பாருங்க, கஷ்டப்பட்டு யாராது? ஐயோ வணக்கம்ல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இங்க இந்த இந்த சைடு இப்போ பார்த்தீங்கன்னா பருத்தி சீசனுங்க. அதுல எங்க ஊர்ல ஃபுல்லா பார்த்தீங்கன்னா பருத்தியை போட்டிருக்காங்க. எக்கச்சக்கமா பருத்தி இருக்குது. அன்னைக்கு வந்து பருத்தியை தான் திருடி அதுல இருக்கிற கொட்டை தனியா பஞ்சு தனியா பிரிச்சு எடுத்து பருத்தி கொட்டையில வந்துட்டு ஊற வச்சு பாலை எடுத்து அதுல இன்னைக்கு வித்தியாசமா இன்னைக்கு வந்துட்டு பால்கோவா தாங்க செய்ய போறோம். இது வரைக்கும் நீங்க வந்து பருத்தி பால் குடிச்சிருப்பீங்க. ஏன் பருத்தி பால்ல வந்து டீ கூட போட்டு குடிச்சிருப்பீங்க. ஆனா வந்து பருத்தி பால்ல வந்துட்டு பால்கோவா செஞ்சு பார்த்துருக்கீங்களா? யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. உலகத்துல யாருமே செஞ்சு கிடையாது. நம்ம தான் மொதல் தடவை வந்துட்டு அதுவும் பருத்தி பாலை வந்துட்டு பா பால்கோவாவா செஞ்சு வேற லெவலில் நீங்கள் சாப்பிட போகிறோம். முதல்ல வந்து பருத்தி பாலுக்கு வந்துட்டு பால் கொட்டையை திருடணும். பருத்தி வந்து இனிமேல் தான் அந்த கொள்ளைக்காரங்க யாரும் இல்லை பாருங்க, ஃபுல்லாக இருக்குது கொள்ளை. வண்டி வேற அடிக்கடி ஒரு மட்டமான வண்டிங்க இந்த வண்டி. எங்கள் ஊர் மாயாரத்தில் வந்துட்டு விற்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்து வாங்கினோம் மாயாரம் ஷோரூமில். இந்த வண்டி நல்ல வண்டியே, நூற்றி நாற்பது கிலோமீட்டர் போகும். சூப்பர் வண்டிங்க. மைலேஜ் மூணு பேர் உட்கார வச்சு இருக்குன்னாங்க. என்னைய உட்கார வச்சு ஒன்றுமே இருக்க மாட்டேது. நாற்பது கிலோமீட்டர் கூட முழுசாக போக மாட்டேதுங்க. ஃபுல் சார்ஜ் போட்டாலும் நாலு மணி நேரம் ஃபுல் சார்ஜ்னாங்க. போட்டும் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனமே இல்லை. ரெண்டு மூணு தடவை ஒக்க பண்ணி ஆளை கூட்டு வந்துட்டு நாலஞ்சு தடவை ஒக்க பண்ணி காசு கொடுத்து தேவலம் தண்டை செலவு தான். அது போய் வாங்க வாங்காதீங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு பேர் வேற ஏதோ வஜ்ராவோ கஜ்ராவோ ரொம்ப வச்சிருக்கானோ அந்த வண்டி. இது ஒரு வண்டின்னு வச்சு வாங்கி வச்சிருக்கானுவோ. தலைவரே, இங்கே திருன்னா பக்கத்தில் வேலை செய்கிறவங்க பார்த்துருவாங்க.
ம் சரி சரி.
உள்ளே போயிடுவோம். வா, வா. காற்று உள்ள போனா யாருக்கும் தெரியாது.
ஏ இங்கெல்லாம் பஞ்சு இருக்குப்பா.
அக்கம் பக்கம் பார்த்தியா இல்லையா? பஞ்சில் வந்து புழு இருக்கு பாரு.
ஆமாம்
அதனால இந்த பஞ்சு எடுக்கக்கூடாது. புழு இல்லையா, நல்ல புழு தான் அது. அப்போ எடுத்துக்க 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 எடுத்துக்க.
ஆமாம், எடுத்து எடு எடு எடு.
பாரு,
வீட்டில் போட்டியா?
போடு போடு தலைவரே. கிலோ வேற, நீ வேற பஞ்சு ஐம்பது ரூபா போயிட்டு இருக்குது. கொட்டையை எடுத்துட்டு பஞ்சு அடக்கி போட்டுடலாம்.
சுப்பையா எடுக்கட்டா?
தலைவரே, சத்தம் இல்லாமல் எடுனா எடுக்கட்டான்னு கேட்டுட்டு எடுக்கிற நீ.
ஆ okay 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 okay.
பிடிச்சாங்கன்னு வச்சுக்க, கோழி முடிஞ்சுச்சு. பருத்தி காட்டுக்குள்ளேயே போ போட்டுருவாங்க நம்மள. அப்புறம் போட்டு கையில நொப்பிட்டு தான் இங்கே போகிறோம். நல்லா நல்லா வெடிச்சு வெடிச்சு பஞ்சாயிடு.
ஆ
இந்த பாருங்க, அருமையாக இருக்கு இந்த பேர். அட்டா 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 பஞ்சு இன்னைக்கு என்ன வேட்டாங்கிறீங்க போங்க. இதோ இருக்கியா? ம், நான் முத்தம் கொடுத்துட்டாலும் நாளைக்கு பெருசாயிடு. எங்கே பூச்சிங்க? போடு போடு போடு. இதோ வேற இருக்குதே. ஏ அங்கே வேற இருக்குப்பா. வாங்க வாங்க. விட்டே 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 விட்டே.
சரியான பஞ்சு.
இங்கே பாருங்க, பஞ்சை பாருங்க, அப்படியே இது உள்ளே இருக்கு பாருங்க. இதுதான் அந்த கொட்டை தான் நமக்கு தேவை, பஞ்சு கூட தேவையில்லை. இங்கே பாருங்க, இருக்குங்க ஆளார். அந்த கொட்டையை எடுத்து தான் இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி பஞ்சை வந்து தனியாக பிரித்து பிரித்து எடுக்கணுங்க. ஒவ்வொரு கொட்டையை பிரித்து எடுக்கிறதே டைம் ஆகிடும் வேறு. அதனால் வேகமாக வேலையை பார்த்துட்டு பஞ்சு ஆட்டையை போட்டு வேகமாக கிளம்ப வாங்க சீக்கிரம். எவ்வளோ இருக்கு பாருங்க பஞ்சு. பஞ்சில் ஐயோ உள்ளே எவ்வளோ பூச்சி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பூச்சிலாம் வந்துட்டு செடியை அடித்தா விவசாயம்லாம் என்ன தான் பண்ணுவாங்க. எங்கே இருக்கு பஞ்செல்லாம் காணுமே வேற. ஏ ஒரு ஆளாரு கிளக்குட்டிய இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க தனியாக வந்துட்டு? பாருங்க, அருமையான பஞ்சுங்க, அருமையாக பஞ்சு எடுத்து.
சுப்பு,
தலைவர் என்ன தலைவரே சத்தம் போடாத சொல்லு தலைவரே.
ஒன்றும் இல்லை, பூச்சி நிறையா இருக்குது கையில். பூச்சி நிறையா இருக்குது கையிலுக்குள்ளே போடுற குஞ்சு பத்திரம், சீ பஞ்சு பத்திரம்,
என்னதே என்ன பத்திரம்? பத்திரம் சொல்லுங்க.
ப பஞ்சு பஞ்சு.
பஞ்சு தானே? என் காதில் தப்பா ஏதோ விழுந்துச்சு தலைவரே.
ஆமாம் பார்த்து அப்படிலாம் நினைக்காத.
சரி தலைவரே.
ஆமாம், கைலிக்கூரில் பூச்சியெல்லாம் நிறையா இருக்குது, பார்த்து போகிறேன்.
ஆ அப்புறம் ஆட்டையை போடக்கூடாது அதுக்குன்னு பஞ்செல்லாம்.
இங்கே பாரு, இங்கே பாரு பூச்சி.
ஏறிச்ச மேலே நானே என்று சொல்லி வழக்கு போட்ட வேலை என்ன ரொம்ப பெருசா தொங்குது.
சுப்பு எடுத்து வந்துட்டியா? அம்மா பெருசு சுப்பு, உனக்கும் தொங்குது. நிறையா பறிச்சிட்டியா?
என்னது கொஞ்சம் சின்னதாக தானே இருக்குது.
இல்லை, எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது.
டெண்டுக்கு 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 பாருங்க, கஷ்டப்பட்டு வெயில்ல கஷ்டப்பட்டு இவ்வளோ காலம் பறிச்சிட்டோம் பாருங்க.
எப்படி சரியானது.
இதுல வேற இந்த பூச்சி தொல்லலாம் தாங்க முடியலங்க. இங்க பாருங்க, ஏய் எங்க பறிச்சிருக்கீங்க காட்டுங்க.
நீ என்ன கஷ்டப்பட்ட அங்கே பாரு, உன்னை கூட நான் எவ்வளோ பறிச்சிருக்கேன் பாரு. இங்கே பாரு, என்ன தான் எவ்வளோ இருக்கு பாரு.
ஆமா முடிச்சாச்சு. ஒரு போடு போடு. டனுக்கு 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 டட்டுன் டனுக்கு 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 டட்டுன். ஐயோ பஞ்சுல பறக்குது. டனுக்கு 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 டட்டுன்.
புடி புடி புடி
யாரா அது?
டெய்லி நீங்க தான் பறிச்சு தின்னுட்டீங்களா? என்ன விட மாட்டேன், வரேன்.
கீழே விழுகாது.
எங்க ஓடுங்க?
எங்க ஓடுறது? ஐயோ ஐயோ என் பத்தி போச்சே. சுபே வா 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 சுபே. ஐயோ இது பணத்தை வேற குறுக்க போட்டு வச்சிருக்காங்க. ஐயோ தலைவரே ஏன் முடியல, அட்டி வெளுத்து போட்டாங்க.
சுப்பு, வா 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 வா. இங்கே இங்கே வச்சு இந்த கையிலே ஒரு கையிலே ஒரு கையிலே ஒரு ஃபஸ்ட்டு கீழே
நான் இங்கே உட்கார போறேன். கையிலேயே அவுக்கணுமா? எவ்வளோ கான் இருக்கு?
என்கிட்ட நிறையா இருக்கு.
கொட்டுங்க.
இருப்பா,
ஆ அப்பா போதும் போதும், இது போதும்.
நீ எல்லாத்தையும் கொட்டிட்டு வந்துட்ட அப்படியே அங்கேயே கஷ்டப்பட்டு எடுத்து.
ஆ உன்னை உன்னைய காப்பாத்துறதுக்கு தான் நானும் அடி வாங்கி உன்னை காப்பாற்றிருக்கிறேன்.
ஆ ஆ கொட்டையா?
கொட்டையை கொட்டையை பிரிங்க.
யார் கொட்டையா?
பருத்தி கொட்டையா
பருத்தி கொட்டை எப்படி பிரிக்கும் சொல்லிக் கொடு.
எப்படி பிரிக்கணுமா?
ஆ
ரெண்டு கொட்டையாக இருக்கும் இப்படி தனித்தனியாக ரெண்டு கொட்டையை பிரித்து அது சைடில் இருக்கிற அந்த நாரெல்லாம் பிச்சு எடுத்துட்டு கொட்டையை மட்டும் தனியாக அப்படி போட்டுடணும்.
ஆ ஆ ஆ ஆமாம் வருது. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக எடுத்திருக்கேன். சூப்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகுங்க, டைம் ஆகும் பிரித்து பிரித்து எடுக்கிறதுக்கு.
ஆ ம்
இந்த பஞ்சு கூட அப்படியே சட்டை இப்போ பறிச்சுட்டு வந்துடலாமே தவிர கொட்டை எடுக்கிறது பெரும் வேலையாக இருக்குது. இல்லை பஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பருத்தி கொட்டையெல்லாம் வந்து எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது அப்படியே நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சா அதை அரைச்சி அதுலேருந்து பால்லாம் எடுக்க முடியும். இந்த பஞ்சை கூட வந்துட்டு திருடலாம் போல இருக்கு. பஞ்சுலேருந்து கொட்டை எடுக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. சீ கே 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 வெய்ய வேற அட்டி பொழக்குது.
ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
போடு தலைவரே.
போட்டுட்டா
ஆ போடுங்க. ஆ
இவ்வளோ இருக்குது.
ஊத்தலைவரே. ஆ ஆ போதும் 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 போதும். அடி ஒரு அரை மணி நேரத்துக்கு இது அப்படியே ஊற விட்டுருணுங்க.
ம்
நல்லா அமுக்கி விட்டு ஆ நல்லா வந்துட்டு ஊறணும்.
நல்லா அமைக்கி விடு.
அப்போ தான் வந்துட்டு அதுலேருந்து பால் நமக்கு வந்து புழிஞ்சு எடுக்க முடியும் அரைச்சி. அப்படியே அரை மணி நேரம் ஊட்டும் தலைவரே. போடு போடு போடு, நல்லா ஊறிடுச்சு.
ஆ
நல்லா நல்லா க நல்லா தண்ணியை வந்துட்டு வெளில எடுத்துடணும்.
உரிச்சா? செம்மையாக உரிச்சாட்டிருக்கு.
ஆமாம்
வெள்ளையாக இருந்தாலும் கருப்பாக மாறிடுச்சு.
ஆமாம், அந்த பஞ்செல்லாம் இதாக இருக்குல்ல. இப்போ இப்போ அப்படியே தண்ணியை இருத்துட்டு உள்ளே போட்டு அப்படியே ஒரு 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 அரை அரைக்க வேண்டியதான்.
ம்
ஆ போதும் தலைவர், போதும் தலைவர். அரைச்சி அரைச்சிட்டு அப்புறம் போட்டுப்போம். ம் போட்டா போடுங்க.
இட்லி துணி கீழே மண்ணில் போட்டுறாத. போதுரு.
ஆ அருமையாக வருது பாருங்க. நிறைய பேர் நினைப்பீங்க பருத்தி பால் என்னடா இந்த கலர்ல வருதுன்னு. இந்த கலர்ல தான் பருத்தி பால் இருக்கும். எல்லாம் அந்த தேங்காய் பாலை ஊற்றி தான் முக்கால்வாசி பேர் வந்துட்டு பருத்தி பால் பருத்தி பால்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதில் தேங்காய் கிடக்கும் பாருங்க எல்லாத்துலேயுமே. இதான் ஒரிஜினல் பருத்தி பால். புழிஞ்சு எடுக்கிறோம் நம்ம. காட்டுங்க பா, இதான் பருத்தி புண்ணாக்கானே.
சக்கையா?
ஆமாம், இதெல்லாம் மாடு சாப்பிட்டா பால் கறக்கும்.
சாப்பிடலாம் கறக்காதா?
சாப்பிட்டாலும் கறக்கும்.
மாடு சாப்பிட்டா பால் கறக்குமா?
ஆமாம்.
போகணுங்கிறது தலைவரே. நல்லா புளி
ஓய், என்ன இவ்வளோ பால் வந்துருச்சு?
பா, என்ன திக்கா இருக்கு பால்.
நல்லா கரும்பு ஜூஸ் மாதிரியே இருக்குல்ல.
இங்க என்ன ஒண்ணு போட்டுது?
ஓட்டங்க ஓட்டங்க.
பருத்தி பால் ஒரு வழியா எடுத்தாச்சுங்க. இது அப்படியே எடுத்துட்டு போய் ஒரு சூப்பரான ஒரு லொகேஷன்ல வச்சு பால்கோவா செய்ய போறோம். அடுப்பு கஷ்டப்பட்டு பத்த வச்சிருக்கேன்.
என்னப்பா? ஆமாம்.
அப்புறம் அணைய விடாம எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும். அடுப்பு ஊத்தலாம் ஊத்தலாம் தலைவர் ஊத்துங்க.
ஆ
ஐயோ அடுப்பெல்லாம் ஊத்துறீங்களே.
ஏ காப்பி மாதிரியே இருக்கு, குடிச்சிட்டா?
குடிங்க.
சூடு பண்ணி குடிங்க, ரெண்டும் ஒண்ணு தானே. போதும் போதும் ப்ரோ, ஓட்ட ப்ரோ, சட்டி ஓட்ட. இது கூட பருத்தி பால் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே வந்து பருத்தி பால் சாப்பிடுங்க. இதுல பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ பி சி அது மாதிரி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, தேடி பார்த்துக்குங்க என்ன இருக்குன்னு. இதுல பார்த்தீங்கன்னா வந்து இது பால் கோவாவாக மாறுறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாட்டுப்பால் ஆட்டுப்பால் அதெல்லாம் எடுத்து நம்ம செஞ்சோம்னா அதில் ஃபேட் அதிகமாக இருக்கனால பால் கோவா மாதிரி அப்படியே சுருண்டு வந்துடும். ஆனால் பருத்தி பாலில் எப்படா வரும் முட்டாள்னு என்ன திட்டுவீங்க கமாலில், எனக்கு நல்லா தெரியும். அது மாறாது. அது மாறுறதுக்காக அதில் ஒரு பொருள் நம்ம கலக்க போகிறோம். பால்கோவாவாக மாறுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டர்ட் பவுடர் தாங்க சேர்க்க போகிறோம். இது சேர்த்தாதான் நமக்கு அந்த பால்கோவா மாதிரி அப்படியே அந்த பதம் நமக்கு வந்து கரெக்டாக வரும். என்ன தலைவரே?
ஆமா ஆமா. ஆனா அதை எப்படி சேர்த்துன்னு தெரியுமா?
பாருங்க, தலைவர் வந்துட்டு இந்த பருத்தியை வந்துட்டு திருட்டாராமம்மா. அவர் காவந்து பண்ணி எடுத்து வந்ததுனால அப்படியே எந்த வேலையும் செய்யாம அப்படியே தவுளத்தா உட்காந்துருக்கிறாரு. இவரை நல்லா அது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. கீழே வந்துட்டு அடி பிடிக்க விடாத அளவுக்கு நம்ம நல்லா பார்த்து கிண்டிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிச்சுன்னா அப்புறம் வந்துட்டு அப்புறம் வாசனையே மாறிடும், டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. அப்புறம்
என்னங்க அடிக்கிறீங்க?
நான் பால்கோவாக்கு ஏலக்காய் அடிச்சிட்டு இருக்கேன்.
ப்ரோ கையில கீழே கிழிச்சிடும்.
இப்போ வந்து நம்ம கஸ்டர்டை கொட்டி அப்படியே கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படியே கொட்டினா கட்டி விழுந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றாம நம்ம பருத்தி பாலே ஊற்றி கரைக்க போகிறோம். இது கரைக்காம கொட்டவே கூடாது. காரணம் என்னன்னா கட்டி விழுந்துரும்.
இப்போ பால் பாருங்க, அப்படியே பாதம் இது பிஸ்தா பால் மாதிரி இருக்கு ப்ரோ. பிஸ்தாவை அப்படியே க அரைச்சி போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இங்க வருங்க, சூப்பரா இருக்கு
என்ன இந்த கலர்ல இருந்துச்சு?
பாருங்க, எப்படி பொங்கி வந்துருச்சு பாருங்க. அந்த பொங்கி வந்த உடனே தான் வந்துட்டு பால் நல்லா கொதிக்கணும் அர்த்தம். நுரையெல்லாம் எடுத்துடணும். இப்போ பாருங்க, அப்பதான் வந்துட்டு நமக்கு அந்த அந்த பால் மட்டும் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இதெல்லாம் வந்துட்டு அதில் இருக்கிற அசடு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம அப்படியே ஜீனியை கலந்துருவோம் ப்ரோ.
போட்டலாமா?
போட்டுடலாம் போட்டுடலாம், போடுங்க போடுங்க.
அப்படியே ஜீனியை போட்டுடலாம்.
அழுக்குள்ளாத சுத்தமான ஜீனி
ஆமாம், கையோட வாசனைக்கு கமகமன்ற வாசனைக்கு ஏலக்காய் தூள், ஏலாச்சி ஆச்சியை போட்டால் தான் வாடையாகவே இருப்பாப்புல.
போடுங்க போடுங்க ப்ரோ. ஏலக்காய் ஏலாச்சி இருக்கே. இப்போ நம்மளோட கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி வச்சிருக்கோம். அப்போ அதை நம்ம நல்லா கலந்துப்போம். ஊத்துங்க தலைவரே.
ஊற்றிடலாமா?
என்ன கஸ்டர்ட் பவுடர் கொஞ்சம் கலராக கொடுத்துட்டாப்புல. ஊத்துங்க ஊத்துங்க.
ஆமாம் ஆமாம், அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், கட்டி விழுந்துடும்.
நீ நீங்க நீங்க கையை எடுத்தா தான் கிண்ட முடியும்.
கஸ்டர்டு ஊற்றிட்டாவே கை விடாம கிண்டணும், அப்பதான் கெட்டி ஆகும்.
ஏய் இங்க பாருங்க, ஊத்துனாரு சைண்டா கட்டி ஆயிடுச்சு.
கெட்டி ஆகுதா?
எங்க பாருங்க,
கெட்டியா கெட்டியா நல்லா கிண்டு கிண்டு கிண்டு. இனிதான் கை விடாம கிண்டணும்.
யார கைவிடக்கூடாது ப்ரோ.
பாலை கை விடக்கூடாது. அல்வா
ம மனைவியை கை விடக்கூடாது.
ப்ரோ என்ன ப்ரோ போங்க ப்ரோ, இது கூட தெரியல எனக்கு. அப்படியே திக்காயி நல்லா பார்த்தா பால்கோவா பதத்துக்கு வந்துட்டு இருக்கு பாருங்க. எவ்வளவு திக்காயிடுச்சு பாருங்க. அது ஊத்துன அடுத்த செகண்ட் அப்படியே நல்லா திக்காயிடுச்சு. எனக்கு இது தெரிஞ்சு இது அப்படியே எடுத்து குடிச்சாலே சூப்பரா இருக்கும் போல இருக்கு. இந்த டீ இந்த டீ மாரி இருக்கும் ப்ரோ, நல்லா திக்கான அந்த இது மாதிரி.
ஆ இல்லப்பா, இப்ப இதுலயே வந்து நம்ம சுக்கு, மெழுகு, தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்தோம்னா பருத்தி பால் அவ்வளவுதான்.
தேங்காய் பூ கிடைக்கிறது கொஞ்சம், தேங்காய் துருவி வேணா போட்டு.
இதுலயே சுக்கு இடிச்சு போட்டு, மிளகு இடிச்சு போட்டு
ம்
தேங்காய் பூவோட தேங்காய் போடலாம், தேங்காய் துருவி போடலாம்.
பருத்தி பால்
ஆமா ப்ரோ, எல்லாம் ஒண்ணு கிடையாது.
அது எல்லாம் ஒண்ணுதான்.
தேங்காய் பூ வேற மாதிரி இருக்கு.
தேங்காய் இருபது ரூபாய்க்கு கிடைக்குது, தேங்காய் பூ நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. என்ன தெரியும்?
தேங்காய் துருவி போட்டோம்னா அப்படியே பருத்தி பால் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
முட்டை நெய் ஊற்றி அப்படியே பேனை வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இது தடவி விட்டுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒட்டாது நம்மளோட பால். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்க நம்மளோட அல்வா. பார்க்கும்போதே நாக்கில் எச்சு ஊறுது. இதுவரை யாருமே வந்துட்டு பருத்தி பால் பால்கோவா செஞ்சதே கிடையாது. நம்ம தான் செஞ்சிருக்கோம் முத்தா தடவை.
ஊத்து ஊத்து ஊத்து.
கயிறு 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 கையில் ஊற்றிட போகிறேன். இப்போ எவ்வளோ திக்கா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, மணல் மணலாய் நல்லா வாசனையாக இருக்கு ப்ரோ. அப்பா நம்மளோட பருத்தி பால் பால்கோவா முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. இது ஆற விட்டோம்னா அப்படியே நமக்கு அப்படியே பால்கோவா அப்படியே சூப்பராக வந்துடும். செம்ம சூடாக இருக்கு. எடுத்து வாயில வச்சோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நாக்கு காலி. அந்த அளவுக்கு செம்ம சொல்லும் போதே இது மாதிரி விபரீதத்தில் ஈடுபடுறாங்க. இந்த மாதிரி ஆட்களை கூட வச்சுக்கவே கூடாது. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது மாதிரி திண்டுக்கல் சோத்து முட்டான்னா அடிக்கடி இது மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்காப்புல. நல்லா சூடா இருக்குங்க, நல்லா வாசனையாவும் இருக்கு. இது மாதிரி வித்தியாசமா யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. பருத்தி பால்ல பால்கோவா செஞ்சு பாருங்க, இது எப்படி இருக்குன்னு கடைசியா வந்து ஆறுனதுக்கு அப்புறம் டேஸ்ட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் வச்சிருவோம் அப்படியே ஓரமா, காத்தோட்டமா அப்படி.
ஓ, வெயிட் பண்ணுமா? உடனே சாப்பிடக்கூடாதா?
ஆமா ப்ரோ, அதெல்லாம் சாப்பிட விடுவாங்க ஓரமா.
உடனே சாப்பிடணும், சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. அப்படியே குடிங்க குடிங்க.
குடிச்சிருவேன், வெந்துடும்.
பருத்தி பால் பால்கோவா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப அப்படியே கவுத்துரும் அதுல. ஐயோ பாருங்கண்ணே, எப்படி வந்துருக்கு பாருங்க நட்டு.
ஏய்,
ஆஹா, இங்க பாருங்க, இருங்க அட்டை எப்படி இருக்கு.
உண்மையா வந்திருக்கு. ஜெல்லி மாதிரியா இருக்குப்பா இவனே.
ஆமா அப்படிதான் இருக்கும். இப்போ இது அப்படியே என்ன செய்ய போறோம், பீஸ் போட போறேனே.
போடு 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 போடு. நாக்கு வேற ஊறுது.
ஆஹா,
ஹூ, உடையுது. அப்படியே செம்ம சாஃப்டா இருக்கு சுப்பு.
ஆமாண்ணே செம்ம சாப்பிட்டு. என்ன ஆளுக்கு ஒரு பீஸ், எனக்கு ஒரு பீஸ், உங்களுக்கு ஒரு பீஸ்
ஓகே.
எடுத்துங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஓ அப்படியே நைஸாக இருக்குங்க. அப்படியே எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க.
ம், பருத்தி பால் டேஸ்ட் அப்படியே வருது.
ம் ம் நல்லா.
செம்மையா இருக்கு. சரி, நான் உனக்கு ஊட்டி விடுறேன், நீ எனக்கு ஊட்டி விடு.
வேணாம் வேணாம், நானே எனக்கு குட்டிக்கிறேன். அருமையாக இருக்கு, நீங்கள் முட்டி வேணுமா?
ஆ, இங்க பாருங்க, அப்படியே செம்ம சாஃப்டா இருக்குங்க, அப்படியே ஜெல்லி மாதிரி. ம்,
என்னங்க அப்படியே தூக்கி வாயில போட்டீங்க?
வேற மாதிரி இருக்கு.
ம் வேற இல்லை, அட்டகாசமாக இருக்கு. ஐயோ என்ன டேஸ்ட்டுங்க நட்டு நாக்கில் வச்சோடனே கரையுதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க, சச்சந்திர டேஸ்ட்டு.
ம்,
கத்தியை கூட விட்டு வைக்க முடியாது, நக்கி சாப்பிட்றணும் போல அவ்வளோ டேஸ்ட்டுங்க பால்கோவா. அது வந்துட்டு நிறைய பேர் நினைப்பீங்க செய்ய முடியாதுன்னு. அதை செஞ்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்டா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். என்ன தலைவரே, பாருங்க தாடி தாடி கிட்டலாம் ஊத்துற அளவுக்கு சாப்பிட்டுருக்காரு என் தலைவர்.
அப்படியே பருத்தி பால் குடிச்சா, பருத்தி பால் பால்கோவாய் தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். உண்மையிலே அல்டிமேட்டா இருக்கு.
நம்ம திண்டுக்கல் சோத்து முட்டை அண்ணன் கூட தான் சேர்ந்துட்டு இன்னைக்கு வேற லெவல்ல பருத்தி பால் பால்கோவா அட்டகாசமா இருந்தது. கண்டிப்பா அண்ணனோட சேனலுக்கு நக்கி நக்கியே சாப்பிட்றாரு போல இருக்கு. அண்ணன் சேனலுக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Tata, bye bye.